Hi friends, welcome to Nadhiya Creatives. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு வெஜ் பிரியாணியும் ஒரு வெஜ் வந்து குருமாவும் ரெடி பண்ண போகிறேன். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். வெஜ் பிரியாணி வந்து நம்ம நிறைய வாட்டி பார்த்துருக்கோம். ஆனால் இதில் வந்து நம்ம தேங்காய் பால் ஊற்றி வெஜ் பிரியாணி சூப்பரான நம்ம ஸ்டைலில் வந்து பார்க்க போகிறோம். வித்தியாசமான வித்தியாசமான டேஸ்ட்டில் நல்லா சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ரெண்டு பெரிய வெங்காயம் வந்து நீல வாக்கில் கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு மூணு பச்சை மிளகா வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். அதே மாதிரி இது வந்து கேரட்டு பீன்ஸ் வந்து நான் குருமாக்கு பாதி, பிரியாணிக்கு பாதி, அதுக்கு அது மாதிரி நான் வந்து எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து குருமாக்கு. தக்காளி வந்து மொத்தமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், பாதி பிரி பிரியாணிக்கும் பாதி குருமாக்குன்ற மாதிரி. அப்புறம் இது வந்து நல்லா காஞ்ச பட்டாணி, பச்சை பட்டாணி இல்லை, அது நைட்டே ஊற வச்சுட்டு இது வந்து வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ கருவேப்பிலை, கொத்தமல்லி இதெல்லாம் வந்து ரெடியாக வச்சுருக்கேன். ரெண்டு பக்கம் ரெண்டு சின்ன குக்கர் ஒரு ஸ்டவ்லேயும் பெரிய குக்கர் ஒரு ஸ்டவ்லேயும் வச்சுருக்கேன். பெரிய குக்கரில் பிரியாணி நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு வெங்காயமும் பச்சை மிளகாவும் நான் ஃபஸ்ட்டு சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துட்டு முதல்ல நல்லா வதக்கிக்க போகிறோம். அதே மாதிரி இந்த சின்ன குக்கரில் வந்து பொடியாக கட் பண்ண வச்சுருந்த வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ வெங்காயம் வந்து நல்லா ஒரு முக்கால் வாசி வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் குருமாக்கு. சேர்த்துட்டு இதையும் நல்லா வதக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் டூ மினிட்ஸ் வதங்கினோடனே மற்ற காய்கறிலாம் போட்டு வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து எண்ணெயில் கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் பாதி அளவு கேரட்டு, பாதி அளவு பீன்ஸு, பாதி அளவு வேக வச்ச இந்த பச்சை பட்டாணி. அதே மாதிரி இதில் கேரட்டு, பீன்ஸு, பச்சை பட்டாணி இது எல்லாத்தையுமே கொஞ்சம் வதக்கிக்கலாம். தக்காளி அதே மாதிரி இதில் கொஞ்சம் தக்காளியும் மிச்ச பாதி தக்காளி இதுலேயும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கிக்கலாம் எண்ணெயில். இப்போ கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சமாக சேர்த்துட்டு, ரொம்ப ஃப்ளேவர் வந்து அதிகமாக தான் இருக்கும், அதனால் நான் லைட்டாக தான் சேர்த்துருக்கேன் புதினா கொத்தமல்லியை. இது வந்து நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து மசாலாலாம் ஆட் பண்ணிக்கலாம். இதுவும் நல்லா வதங்கியிருக்கு பாருங்கள். இதில் கொத்தமல்லி மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு இதையும் நல்லா வதங்கியாச்சு. இப்போ மசாலா ரெண்டுத்துக்கும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலாஸ்லாம் ஆட் பண்ணிடலாம். நான் எந்த ஒரு தாளிப்புக்கு எதுவுமே சோம்பு எதுவுமே சேர்க்காதனால நல்லா பெரிய ஸ்பூன் இந்த மாதிரி டேபிள் ஸ்பூனில் ஒரு ஒன்றே கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம கரம் மசாலா, ஹோம்மேடு கரம் மசாலா தான் சேர்த்துருக்கேன். இது எல்லா மசாலாவுமே நம்ம வீட்டில் செய்கிற ஹோம்மேடு கரம் மசாலா தான். இதில் வந்து லைட்டாக ஒரு முக்கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி மஞ்சள் தூள் வந்து குருமாக்கு ஒரு கால் ஸ்பூனு, நம்ம வெஜ் பிரியாணிக்கும் ஒரு கால் ஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் குழம்பு மிளகாத்தூள் தான் சேர்க்குறேன். நான் தனி மிளகாத்தூள் சேர்த்தா கொஞ்சம் காரம் அதிகமாக இருக்க மாதிரி இருக்கும். குழம்பு மிளகாத்தூள்னால் நமக்கு பேலன்ஸ் ஆகும். அதுக்காக வந்து குழம்பு மிளகாத்தூள் ஒரு கரெக்டாக ரெண்டு ஸ்பூன், ஃபுல் ஃபுல் ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு. இது குருமாக்கு வந்து ஒரு ஒன்றே கால் ஸ்பூன், ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றே கால் ஸ்பூனுக்குள்ளே சேர்க்கலாம். ஏன்னா பச்சை மிளகாவும் அரைச்சி ஊற்ற போகிறோம். அதுக்காக கல்லுப்பு வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு பிரியாணிக்கு, இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு இதை எல்லாத்தையும் நல்லா வந்து கலந்துக்கலாம். இதை கலந்துட்டு நம்ம இதில் வந்து தேங்காய் பால் அளந்து ஊற்ற போகிறேன். குருமாவில் வந்து கொஞ்சமாக வந்து நம்ம தேங்காய் அரைச்சி ஊற்றிடுவோம் பேஸ்ட்டாக. அதனால் இப்போ தேங்காய் பால் எவ்வளோ இருக்குன்றதை பார்த்துட்டு அளந்து சேர்த்துக்கலாம் நம்ம. இப்போ தேங்காய் பால் நான் அளந்து சேர்த்துக்கிறேன். இப்போ தேங்காய் பால் பார்த்திங்கன்னா ஒன்றரை கிளாஸ் அளவு இருக்குது நம்மக்கிட்ட. அதுலேயே மிச்சத்துக்கு வந்து தண்ணி சேர்த்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போது இதில் வந்து நம்ம ரெண்டு கப்பு அளவுக்கு ரைஸ் சேர்த்துருக்கோம். என்னென்னா நம்ம வீட்டில் வந்து எங்கள் பசங்க வந்து மலைக்கு போயிட்டு இன்றைக்கி தான் வீட்டுக்கு வந்திருக்காங்க. அதனால் கொஞ்சம் ஸ்பெஷலாக சமைக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு நான் இன்றைக்கி வெஜ் பிரியாணியும் வெஜ் குருமாவும் வச்சுட்டு இப்போ எடுத்துகிட்டு வந்த அரிசி அந்த நெய்யெல்லாம் வச்சு சக்கரை பொங்கல் செய்ய போகிறேன். அதுக்கு தான் இந்த வீடியோவில் வந்து நான் இப்போ வந்து இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இப்போ ரெண்டு கப்பு அளவுக்கு அரிசி சேர்த்ததுனால நான் நாலு கப்பு தண்ணி சேர்த்து இப்போ தண்ணி தேங்காய் பால் எல்லாம் சேர்த்து நாலு டம்ளர் அளந்து சேர்த்தாச்சு. இப்போ நல்லா வந்து கொதிச்சிட்ருக்கு. இப்போ குருமாவுக்கு வந்து என்ன நம்ம வந்து சேர்த்துக்கலான்னு பார்க்கலாம். இது நல்லா தலை தள்ளன்னு கொதிச்சோடனே நான் ஊற வச்சு வச்சுருந்த அரிசி வந்து இதில் சேர்த்துக்க போகிறேன். நான் நார்மல் வந்து இப்போ சாப்பாடு அரிசி தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்டால் பாஸ்மதி ரைஸ் கூட சேர்த்துக்குங்க. நான் நார்மல் பாஸ் சாப்பாடு ரைஸ் வந்து இதில் சேர்த்துக்கிறேன். இப்போ குருமாக்காக இதில் வந்து தேங்காய், உடச்சக்கல்ல, பச்சை மிளகா, ஒரு பத்து முந்திரி, பத்து வந்து பாதாம், ஒரு ஸ்பூன் கசகசா, இது எல்லாமே சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் சேர்த்து அரைச்சி ஊற்றும் போது குருமாவில் இதை அரைச்சி ஊற்றிட்டு இந்த லைட்டாக வந்து இதில் தண்ணி சேர்த்து கலந்து ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு நம்ம தேவையான அளவு தண்ணி இதில் சேர்த்துட்டு நம்ம குக்கரில் வந்து விசில் வச்சிடலாம். சூப்பரான நமக்கு வெஜ்ஜு குருமா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதில் பார்த்திங்கன்னா இதில் நல்லா வந்து கொதிச்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நான் ஊற வச்சு வச்சுருக்கேன் ரைஸு இதை வந்து இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்தளவு தலை தலைன்னு கொதிச்சு வர்ற சமயத்தில் நம்ம குக்கர் வந்து மூடி விசில் வச்சிடலாம். அதேமாதிரி இந்த குக்கரையும் நம்ம மூடிட்டு விசில் வச்சிடலாம். இப்போ இதேமாதிரி ரெண்டு குக்கர் விசில் வச்சாச்சு. இப்போ மூணு விசில் வந்த பிறகு இதையும் அதையும் ஆஃப் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விசில் வச்சு ஆஃப் பண்ண பிறகு நம்மளோட வெஜிடபிள் பிரி பிரியாணி சூப்பராக ரெடியாக இருக்குது. குருமாவும் சூப்பராக ரெடியாக இருக்குது பாருங்கள். இதேமாதிரி செஞ்சு பார்த்துட்டு கண்டிப்பாக கமெண்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.